வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் திருச்சி சார்பாக இன்று நாம் சொல்லக்கூடிய பல்வேறு சுற்றுலாக்கள், தற்போது நடைமுறையில் புக்கிங்கில் இருக்கக்கூடிய சுற்றுலாக்கள் பற்றிய தகவல் தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. முதல்ல அமர்நாத் பயணம். ஏன்னா ரொம்ப நாளாக அமர்நாத் பயணத்தை பற்றி நம்ம போட்டதே இல்லை. ஸோ அந்த அமர்நாத் பயணம் பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு பேட்சாக புறப்பட இருக்கிறது. ஒன்று ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி புறப்பட்டு ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி நிறைவடைகிறது. அப்படி ஒரு பேட்ச் ஒன்று புறப்பட தயாராக இருக்குது. அதே போல் அதே ஜூலையில் இருபத்தி ஒன்றாம் தேதி புறப்பட்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி திருப்பி வர்ற மாதிரி இன்னொரு ப்ரொபோசல் அதில் இருக்குது. இது சென்னையில் தொடங்கி சென்னையில் நிறைவடையும். இதற்கான கட்டணம் முப்பத்தி நான்காயிரம் முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூறு. என்ன வேறுபாடு கேட்டீங்கன்னா two sharing room, three sharing room, அதான் வேறுபாடு. இதற்கான முன்பணம் ஏழாயிரம் ரூபாய். இந்த சுற்றுலாவில் கலந்து கொள்ள கீழ்கண்ட நம்பரை தொடர்பு கொண்டு மேற்கொண்டு தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லது ட்ரிப் கார்டு த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற அப்ளிகேஷன்லையும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆக்ரா வாரணாசி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சுற்றுலா, அதாவது ஆடி அமாவாசை சமயத்தில் இங்கே காசியில் இருக்கிற மாதிரியான ஒரு ப்ரோக்ராம். பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சென்னையில் புறப்பட்டு இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சென்னையில் வந்து அடைகிறது. இந்த சுற்றுலாவில் நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஆக்ரா, மதுரா, டெல்லி, அலகாபாத், காசி, கயா, அயோத்தி. மூன்று வேளை சைவ உணவு, த்ரீ ஸ்டார் லெவலில் ஏசி ஹோட்டல் அடங்கிய இந்த சுற்றுலாவுக்கு கட்டணம் இருபத்தி ஒன்பதாயிரம் முப்பதாயிரத்தி முந்நூறு. அதாவது two sharing, three sharing rooms. இதற்கான அட்வான்ஸ் ஏழாயிரம் ரூபாய். டூர் நம்பர் மூணு, கர்நாடகாவில் உள்ள கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட கோயில்களை ஐந்தே நாட்களில் தரிசனம் செய்துவிட்டு திரும்பி வரக்கூடிய ஒரு அற்புதமான சுற்றுலா. தொடங்கும் நாள் பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, நிறைவடையும் நாள் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மங்களூரில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயில்கள் உடுப்பி, முருடேஸ்வரர், கொல்லூர் மூகாம்பிகா, பேலூர், ஹலபேடு, சிருங்கேரி சாரதா பீடம், கொடநாடு அன்னபூரணி, குக்கி சுப்பிரமணியா, தர்மஸ்தலா, ஆனைக்குடி விநாயகர் போன்ற இத்தனை கோயில்களையும் இந்த ஐந்தே நாட்களில் சென்று சுற்றி பார்த்தோட கட்டணம் பார்த்தீங்கன்னாக்க பதினாறு ஐநூறு, பதினேழு தொள்ளாயிரம். அடுத்து மிக புதுமையான அஹோபிலம் சார்ந்த சுற்றுலா, அதாவது கர்நாடகா, ஆந்திரா இரண்டையும் கலந்து பெரும்பாலும் பஸ்ஸிலே சுற்றி பார்க்கக்கூடிய, அதுவும் சொகுசு ஏசி பஸ்ஸில் சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு அருமையான சுற்றுலா. ஸ்ரீசைலம், அஹோபிலம், யாகந்தி, ஹம்பி, ஸ்ரீ ராகவேந்திரா போன்ற அனைத்து கோயில்களையும் பார்த்துவிட்டு வரக்கூடிய இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, நிறைவடையும் நாள் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. சென்னையில் தொடங்கி சென்னையில் நிறைவடையும். கட்டணம் இருபதாயிரம், இருபத்தி ஒன்னாயிரம். அடுத்து சிக்கனமாக செல்ல விரும்புபவர்களுக்கான காசி மற்றும் தோ தாம் யாத்திரை. காசி, கயா, புத்தகயா, அயோத்தி, அலகாபாத் இவைகள் அனைத்தையும் பதிமூணு தொள்ளாயிரம் அல்லது பதினைந்து நூறு இந்த கட்டணத்தை சுற்றி பார்ப்பதற்கான ஒரு அருமையான சுற்றுலா, சிக்கனமாக செல்ல விரும்புபவர்களுக்கான சுற்றுலா. ஜூலை பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினான்கில் தொடங்கி ஜூலை இருபத்தி ரெண்டில் நிறைவடைகிறது. இதற்கான முன்பணம் ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறு. அடுத்து சிக்கனமாக தோ தாம் யாத்திரை சென்று வருபவர்களுக்கு ரயில் கட்டணம், உணவு, தங்குமிடம், பஸ் மற்றும் கேதார்நாத்தில் டென்ட் ஸ்டே உட்பட பத்ரிநாத், கேதார்நாத், ஹரித்வார், ரிஷிகேஷ் இந்த சுற்றுலா செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி நிறைவடையும் நாள் பத்தொன்பது செப்டம்பர். ஆனால் இந்த சுற்றுலாவுக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண பிறகு தான் போக முடியும். எனவே இப்போவே ரிஜிஸ்டர் பண்ண தான் அப்போ நீங்கள் போக முடியும். இதற்கான கட்டணம் ஸ்லீப்பர் கிளாஸுக்கு இருபதாயிரத்தி ஐநூறு, தேர்ட் ஏசி ட்ரெயினுக்கு இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு. இந்த அனைத்து சுற்றுலாக்களை பற்றிய மேலும் தகவல் அறிய, கலந்து கொள்ள, உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ள கீழ்கான நம்பரை உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த சுற்றுலாக்கள் அனைத்தையும் பற்றிய தகவல்களை ட்ரிப்கார்ட் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற அப்ளிகேஷன்லையும் நீங்க பார்த்துக்கலாம்.